வணக்கம். தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நான் அனுப்பும் வீடியோக்களை கண்டு பயன்பெறுங்கள். தற்போது நட்சத்திர வரிசையில் பூராடம் என்கின்ற நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் வருகிறது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் தனுசு ராசியிலேயே வருகிறது. குருவினுடைய ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருகிறது. குரு சுக்கிரன் கலவை. இதில் சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இவர்கள் இருப்பதால் இவர்கள் நிச்சயமாக நாகரிகமாகவும் ஃபேஷனாகவும் நல்லபடியாக உடை உடுத்துபவர்களாகவும் ஓரளவுக்கு நாகரிகம் தெரிந்தவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு செலவு பண்ண தெரியாது, அதிகமாக செலவு செய்ய மாட்டார்கள். பணம் விட்டுவிட்டால் வராது என்று நினைப்பார்கள். சிக்கனமாகவே இருப்பார்கள். அதனால் இவர்கள் சிறிது பணம் சேர்ப்பார்கள். ஆனால் பூராடத்திற்கு கணவனால் மனைவியும் மனைவியால் கணவனும் சில தொல்லைகளும் தொந்தரவுகளும் இருக்கும். பூராடம் நூலாடாது என்று சொல்கிற சொல்வார்கள். அது தாலிக்கு ஆபத்து அப்படிலாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கணவன் மனைவிக்குள் சில கருத்து வேறுபாடு வரும். ஏனென்றால் குருவின் வீட்டில் வரக்கூடிய சுக்கிர நட்சத்திரம் இதனால். ஆனாலும் கூட இவர்கள் எப்படியும் நாகரிகமாகவும் சௌரியமாகவும் வசதியாகவும் வாழ பிறந்தவர்கள். இவர்கள் இருக்கும் இடம் நன்றாக இருக்கும், வசதியாக இருக்கும். இவர்கள் எப்படியும் சொந்த வீட்டுக்கு குடிப்போவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறுவார்கள். சிலர் பிறப்பிலேயே நல்ல பணக்கார வீடுகளில் வசதியான வீடுகளிலே பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு எப்படியும் குருவின் ஆதிக்கமும் சுக்கிரன் ஆதிக்கமும் சேர்ந்ததால் பண பலம் இருக்கும். இவர்களுக்கு எப்படியும் பேக்ரவுண்டில் இவர்களுக்கு பணம் இருக்கும், அல்லது பெரிய மனிதர்கள் தொடர்பு இருக்கும். எனவே இவர்கள் ஒரு ராஜராசியாகவே இதை எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் ஹீட்டானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எல்லா பரிகாரத்தையும் விளக்கு ஏற்றுவதன் மூலமாக செய்ய வேண்டும். இதெல்லாம் ரகசியம் இருக்கட்டும். இப்போது பூராடம் என்ன செய்யும் என்றால், பூராடம் அதிகமான உடை அலங்கார பிரியர்கள், அலங்கார பிரியர்கள். கருப்பாக இருந்தாலும் சிகப்பாக இருந்தாலும் அழகாக இருப்பார்கள். நிச்சயமாக இவர்கள் சுறுசுறுப்பாகவும் இருப்பார்கள். இவர்கள் பலருக்கு உதவுவார்கள், சிலருக்கு எதிரிகளாக இருப்பார்கள். இவர்கள் விசித்திரமான குணம் படைத்தவர்கள். ஆனால் சகல கலைகளையும் இவர்கள் ஈஸியாக சுலபமாக கற்றுக்கொள்வார்கள். இவருடைய திறமையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரு அமைக்கி அமைக்கி வாசிக்கக்கூடிய அடக்கி வாசிக்கக்கூடிய திறமைசாலிகளாக இருப்பார்கள். எதை கேட்டாலும் இவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் தெரிந்தது போல் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட இவர்கள் ஓரளவுக்கு அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூறலாம். நன்றி, வணக்கம்.